அனைவருக்கும் வணக்கம். Civil dispute being criminalised, இது குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோங்க. ரீசெண்டாக ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கல் வந்ததுங்க. இந்த ஆர்டிக்கலில் இந்த நியூஸ் ஐட்டமில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்க எடிட்டோரியல் செக்ஷனில் இது கொடுத்துருந்தாங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இந்த எடிட்டோரியல் செக்ஷனில் என்ன சொல்லியிருந்தாங்க அதை சம்மரைஸ் பண்ணி வழக்கம் போல் நாம் தேர்வு நோக்கில் எதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. தேர்வு நோக்கில் நம்மளுக்கு ஆன்சர் ரைட்டிங்கு எதெல்லாம் வந்து யூஸ் ஆகும் அதை குறித்து தான் நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம். நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய chief justice of India Sanjiv Khanna என்ன சொல்லியிருக்காரு, இந்த உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய அலகாபாத் ஹைகோர்ட்டில் நிறைய கேசஸ் அது வந்து சிவில் கேசஸாக மட்டும்தான் இருக்கும். அதான் அதே கிரிமினல் கேஸ் தான் வந்து கன்வெர்ட் பண்ணுற ட்ரெண்டு வந்து இங்கே அதிகமாகிட்டே வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எதனால் இந்த சிவில் கேசஸ் ஆனது கிரிமினல் கேஸ் தான் வந்து மாறுது? ஸோ ஏன் சிவில் கேஸ்லேயே சால்வ் பண்ணலாமே, எதுக்காக கிரிமினல் கேஸாக மாற்றுறாங்க? இது குறித்து நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோங்க. சரிங்களா? ஸோ பாருங்கள், what is the issue அப்படின்னு பார்க்கும்போது சிவில் டிஸ்பியூட்டுங்க. நார்மலாக இதை ப்ரைவேட் ரைட்ஸ்னு சொல்லுவாங்க. என்னென்ன ப்ரைவேட் ரைட்ஸ்? சொத்து சா சொத்து சார்ந்து இந்த ஸோ இந்த வீடு வந்து எனக்கு தான் சொந்தம், இல்லை எங்கள் அண்ணனுக்கு சொந்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். கான்ட்ராக்ட், ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க, அதுடைய ரைட்ஸ் யார்கிட்ட இருக்கும், அது குறித்து வர கேசஸ்லாம் வந்து, அதாவது சிவில் ரைட்ஸ்னால் என்ன, உரிமை சார்ந்த விஷயங்களை தான் சிவில் ரைட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ கிரிமினலைசேஷன் தான் ட்ரெண்ட் என்னன்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த ரைட்ஸ் சம்மந்தமாக இருக்குது இல்லையா, ஒரு கான்ட்ராக்ட் போட்டு அந்த விஷயங்கள் சொல்கிறாங்களே, அது என்ன பண்ணுறாங்களா, cheating, fraud and criminal breach of trust. So இதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்களா, அது இது இந்த கேஸை ஃபைல் பண்ணுறதுனால ஒரு சிவில் கேஸாக இருக்குது அப்படின்னா, இப்போ கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு, இப்போ நம்ம அடுத்தான் பார்க்க போகிறோம், குழம்பிக்காதீங்க. ஸோ பார்க்கும்போது இந்த சிவில் கேஸஸையே கிரிமினல் கேஸாக வந்து சேஞ்ச் பண்ணுறாங்களாம். எதுக்காக? அட்வான்டேஜுக்காக. என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்க, இதில் நிறைய இருக்குது. ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட், சொத்து சார்ந்து, இந்த இல்லை இந்த வீடு வந்து இதுதான் சொந்தம், இல்லை எங்கள் பெரியப்பாவுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை வருது அப்படின்னா, இன்ஹெரிட்டன்ஸ், வாரிசு தொடர்பாக ஏதோ ஒரு பிரச்சனை வருது, கமர்ஷியல் டிரான்சாக்ஷன், ஏதோ வந்து வியாபாரம் சார்ந்து ஏதோ டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா, ஸோ அதெல்லாமே இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது. இதுக்கு எல்லாத்தையும் இது இந்த இந்த கேஸ் சார்ந்துமே இதை சிவில் கேஸ் தானே இதெல்லாமே, இதெல்லாம் வந்து கிரிமினல் கேஸாக சேஞ்ச் பண்ணுறாங்களாம். எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறோம். எதுக்காக சேஞ்ச் பண்ணுறாங்க முதல்ல பார்த்துருவோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிவில் கேஸாக இருந்துச்சுன்னா அதோடைய சிவில் கே அந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு சொத்து சம்பந்தமாக பிரச்சனைனா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும், சீக்கிரமாக நடக்காது. ஆனால் கிரிமினல் கேசஸ் அப்படின்னா குயிக்கர் கிரிமினல் ரெமிடிஸ் ரெமிடிஸ் நடக்கும், சீக்கிரமாக அது நடக்கும். கிரிமினல் கேஸ்னா துரிதமே எல்லா வழக்குகளும் நடக்கும். அதனால அதை கிரிமினல் சிவில் கேஸை விட கிரிமினல் கேஸாக மாறுறாங்களாம். ஸோ பாருங்க, misuse of legal provisions, I P C செக்ஷன்ஸில் Four nought six criminal breach of trust, four twenty cheating, four sixty seven and four seventy one forgery. இது எல்லாமே வந்து காமனாக இந்த சிவில் கேஸ் வந்து கன்வெர்ட் கன்வெர்ட் ஆகுது பாருங்க கிரிமினல் கேஸாக, அதுக்கு இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்களாம். என்னென்னு பார்க்கும்போது இமிடியேட் ப்ரெஷர் கிடக்கும் பாருங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், இதெல்லாம் வந்து அங்கே நடக்குதுன்றாங்க. இது எப்படின்னு பார்க்கும்போது உதாரணத்துக்கு இப்போ வந்து ஏன்ற ஒருத்தருங்க, ஒரு மிஸ்டர் ஏன்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பிக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் கொடுக்குறாரு. அவர் பி வாங்கிட்டாரு. இப்போ இவர் ஒரு ரெண்டு மாதமாக வந்து திருப்பி தரவே இல்லை. இவர் கேட்டு கேட்டு பார்க்குறாரு, இவர் தரல. இப்போ என்ன பண்ணலாம், இவர் கே கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் கொடுக்கும்போது அது சிவில் கேஸாக தான் இருக்கும், காசு வாங்கி தரல அப்படிங்கிறது சிவில் கேஸாக தான் இருக்கும். ஆனால் அதை இவர் வேறு எப்படிலாம் வந்து டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நான் இதுமாதிரி கேஸ் கொடுத்து நான் போய் என்னுடைய பணத்தை கேட்கும்போது அவர் என்ன தாக்கிட்டாரு, கொலை முயற்சி எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணலாம். அடுத்தது நான் வந்து இந்த டைமில் என்ன வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். இப்படி உதாரணமாக இப்போ நம்மளோட தெரிஞ்ச ஒருத்தர் கூட என்ன பண்ணாரு, அவங்க ஃபினான்ஸ் நடத்திருந்தாங்க. இப்போ காசு கேட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து தரல, ஒருத்தர்கிட்ட க ஃபைனான்ஸ் கொடுத்துருந்தாரு, அவருக்கு தரலன்னும் போது என்ன பண்ணிட்டாங்க, இவங்க போயிட்டு எப்பவும் செய்கிற மாதிரி இப்போ அவங்க இருக்கிற வீட்டில் இருக்கிற பைக்கும் ஏதோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்போ நேரட்டாக போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க இல்லையா, உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, கோ போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என்னை வந்து அவங்க அடிச்சுட்டாங்க, என்னை வந்து கொலை முயற்சி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. இவ பாருங்க, பணத்தை இவர் வாங்கிட்டு ஆனால் அவர் கொடுக்கல. அதுக்கு தண்டனையை என்ன பண்ணுறாரு, என்னையே கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அது ஒரு சாதாரண சிவில் கேஸாக இருந்ததை என்ன அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறத உடனே அப்படி கிரிமினல் கேஸாக மாறுறாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ பாருங்க, இந்த ஜுடிஷியல் அப்சர்வேஷன், ஸோ கோர்ட் வந்து ஆல்ரெடியே வந்து வார்ன் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி சிவில் டிஸ்பியூட்டை கிரிமினல் கேசஸாக வந்து கன்வெர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. எப்போ சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த N A P C Micon limited and Magna leasing limited இது ரெண்டு பேரும் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க, இந்த சிவில் டிஸ்பியூட்டை இந்த சிவில் டிஸ்பியூட்டாக இருக்கிறத கிரிமினல் கேஸ் தான் வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க அப்படிங்கிறத அப்பயே வந்து சொல்லிட்டுருக்காங்க. அதே போல் ரீசெண்டாக நடந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல் சிவில் மேட்டர்ஸை கிரிமினல் ப்ரொசீடிங்ஸாக அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா அதை டிஸ்மிஸ் பண்ணுங்க அந்த கேஸையே அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதில் என்னெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க கோர்ட்டில் அப்படின்னு பார்க்கும்போது செக்ஷன் ஃபோர் எயிட்டி டூ சிஆர்பிசியில் என்ன சொல்லியிருக்காங்க, high court high court can quash F I Rs if criminal proceedings are an abuse of process. இப்போ ஒரு ஒரு வழக்கு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அது அபியூஸ் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை அபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், அந்த ப்ராசஸை அபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கேஸையே வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அது என்ன அபியூஸ் ஆஃப் ப்ராசஸ் அப்படின்னா, பாருங்க, டாக்ட்ரின் ஆஃப் அபியூஸ் ஆஃப் ப்ராசஸ்னா filing the criminal cases for civil matters violate this principle.
ஒரு சிவில் மேட்டர் இருக்கிறத கிரிமினல் கேஸாக நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அதுதான் அபியூஸ் ஆஃப் ப்ராசஸ்ன்றாங்க. So what is the doctrine of abuse of process? Filling the filing the criminal cases for civil matters violates this principle. இதுதான் வந்து டாக்ட்ரின் ஆஃப் அபியூஸ் ஆஃப் ப்ராசஸ்ங்க. சரியா? இதில் என்னென்ன வே ஃபார்வர்ட், நம்ம இதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்னு பார்க்கும்போது லீகல் கிளாரிட்டி கொடுக்கணுங்க. ஸோ பாருங்க, legal clarity, separation between the civil and criminal liabilities. நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ ஒருத்தர் கடன் வாங்குறாரு, கடன் அவர் கொடுக்க மாட்டாரு, இவரே நினச்சிட்டு அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னால் ஏமாத்துறது அப்படிங்கிறது ஃப்ராடில் வருது, அந்த வயலேஷன் ஆஃப் ட்ரஸ்ட்டில் வருது. ஸோ இது மாதிரி இது கரெக்டாக இருக்கிறத டிவைட் பண்ணி கொடுங்க, அந்த கிளியர் செப்பரேஷன் வேணும் அப்படின்றாங்க. ஜுடிஷியல் ப்ருடன்ஸ், அதாவது timely dismiss the frivolous cases, இதெல்லாம் வந்து தேவையில்லாத கேசஸ் அப்படின்றத அந்த நீதித்துறையே அந்த நீதித்துறையானது முன்னாடியே கணிச்சு அதெல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். அதே போல் law commission and reforms. Law commission எதுக்காக கொண்டு வருவாங்க? சட்டத்தில் ஏதோ மாற்றங்கள் ஏற்படணும், புதிய திட்டங்களை கொண்டு புதிய சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னா தான் லா கமிஷனை கொண்டு வராங்க. அதே போல் ரீஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். ஸோ இது மாதிரி ரீஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து அமைச்சு தான் இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடியதை வந்து தடுக்க முடியும் அப்படின்றாங்க. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. Which of the following statement best accept the issue of criminalisation of civil dispute in India as observed in recent court rulings? அதாவது சிவில் டிஸ்பியூட் எப்படி கிரிமினலைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எக்ஸ்பிளைன் அப்படிங்கிறது. ஸோ என்ன ஸ்டேட்மெண்ட் வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, எதுக்காக இதை கன்வெர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது, civil disputes are increasingly being resolve through the Lok Adalat. அதாவது சிவில் கேசஸ்லாம் லோ த லோக் அதாலத்லேயே வந்து சால்வ் ஆகுது அதிகமாகுது. எதனாலனா கிரிமினல் கோர்ட்டுடைய பர்டன்ஸ் வந்து சுமையை வந்து குறைக்கிறதுக்காக. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் மேலே பார்த்தீங்களா அது கிளாஸு, அது எது வந்து ச ஸ்டேட்மெண்ட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அது பிறகு civil matters are being wrongly pursued under the criminal law provision to pressurise the opposing party. ஒரு சிவில் கேஸ் ஆனது கிரிமினல் கேஸாக எதுக்காக மாற்றப்படுது? ஆப்போசிஷன் பார்ட்டியை ப்ரெஷர் பண்ணுறதுக்கு. ஒருத்தன் கடன் வாங்கிட்டு கொடுக்கல அப்படின்னா சிவில் கேஸாக இருந்துச்சுன்னா அவனால் டக்குன்னு வாங்க முடியாது. அதனால் அந்த கிரிமினல் கேஸாக மாறும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய பணத்தை கொடுப்பான், அதுக்காக கன்வெர்ட் பண்ணுறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? அடுத்தது criminal law is being increasingly used to settle family dispute only particularly in urban areas. Criminal law எதுக்காக பயன்படுத்துகிறாங்களா? ஃபேமிலி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக. இது பெரும்பாலும் நகரில் தான் நடக்குதுன்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? அடுத்து courts have directed that civil dispute must always be tried under the criminal law faster resolution. கோர்ட்டே என்ன சொல்கிறாங்களா, சிவில் கேஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் சிவில் கேஸாக இருக்காதீங்க, கிரைம் கிரிமினல் லா வந்து பயன்படுத்துங்க, அப்போ தான் வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எதுங்க சரி? ஏவா பிஆ சிஏ அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கான சரியான ஆன்சர் நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும், இதோட பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.